Hi students, welcome to Muppadai Defence Academy. காவல்துறையில, அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் காவல்துறையில இவ்வளவு தேர்வுகளா, இந்த தலைப்புல நீங்க நம்ம பார்க்க போறோம். அப்ப நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் காவல் தேர்வுனா வெறும் டிஎன்யூஎஸ் நடத்தக்கூடிய எஸ்ஐபிசி அந்த ஒரு லிமிட்டோட நம்ம இருந்துடுறோம். இது அல்லாம காவல்துறை தான், காவல் ட்ரெஸ் தான் போடணும், காக்கி ட்ரெஸ் தான் போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னும் நிறைய காவல் வாய் காவல் தேர்வுகள் வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நம்ம ஒரு ஸ்டேட்ல இருக்கோம், நம்ம போயிட்டு கேரளாலே ஆந்திரால போய் எக்ஸாம் எழுத முடியுமானா எழுத முடியாது, பிராக்டிகலா அது முடியாது. ஆனா இந்தியா லெவல்ல போலீஸ் எக்ஸாமுக்கு நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அதை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது எதுக்காகனா அவேர்னஸ்க்காக தான் இந்த வீடியோ ஃபுல்லா. ஏன்னா அது பாதி பேருக்கு இந்த இந்த மாதிரியான எக்ஸாம் இருக்கிறதே தெரியாது. ஜஸ்ட் பிசி, நம்ம ஊர்ல யாராவது ஒருத்தர் பிசியோ எஸ்ஐ ஆயிருப்பாங்க, அவங்கள மாதிரி நம்மளும் பிசி எஸ்ஐ ஆகணும்னு சொல்லிட்டு அதை பார்த்து நம்ம போவோம். ஆனா நிறைய பேருக்கு இன்னமும் இந்த எக்ஸாம் தெரியுது கிடையாது. ஜஸ்ட் ஒரு சிட்டி லிமிட் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் தான் இருக்குதுங்கிறது தெரியுது. ஓகேங்களா? ரூரல் இருக்கிற பசங்களும் தாராளமா இந்த எக்ஸாமுக்கு வரலாம். இதுவுமே ரெகுலரா வருஷத்துக்கு ஒரு தடவை, அப்படி இல்லைன்னா கன்ஃபார்ம் ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் கண்டினியூஸா வரதா செய்யுது. இப்ப அது என்ன எக்ஸாம், அதோட என்ன குவாலிஃபிகேஷன், அது என்ன எக்ஸாம் பேட்டர்ன், இதை எப்படி படிக்கலாங்கிற விஷயத்த நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ரைட். இந்த தலைப்புல தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இவ்வளவு காவலர் தேர்வுகளா. ஓகேங்களா? Tenth twelfth degree qualification exams இருக்கு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, எஸ்எஸ்சி நடத்தக்கூடியது. எஸ்எஸ்சி நிறைய தேர்வு நடத்துது. ஓகேங்களா? ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன். ஓகேங்களா? ஏகப்பட்ட தேர்வு நடத்துது. சின்ன சின்ன கிளர்க்குல இருந்து பெரிய பெரிய அதிகாரிகள் வரைக்கும், டாக்ஸ் அதிகாரி வரைக்கும் நடத்துறாங்க. ஆனா எஸ்எஸ்சிலையும் ரெண்டு தேர்வு காவலர்களுக்கான தேர்வு. ஓகேங்களா? போலீஸ் உடை அணிவதற்கான தேர்வா இருக்குது. அதுல ஒண்ணு சிபிஓ அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, நல்லா கவனிச்சுக்கோங்க. சிபிஓ இது எஸ்எஸ்சி நடத்தக்கூடிய தேர்வு தான் நான் பேசுறேன். ஓகேங்களா? இப்ப சிபிஓனா என்ன தேர்வுனா, தமிழ்நாட்டுல டிஎன்யூஎஸ்ஆர்பி எஸ்ஐ நடத்துதா, அதேதான் இங்க சிபிஓ, அவ்வளவுதான். ஓகேங்களா? அங்க இங்க தமிழ்நாட்டுல எஸ்ஐனா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இந்த பிஎஸ்எஃப், சிஎஸ்எஃப், சிஆர்பிஎஃப், சிஏஎஸ்எஃப் இந்த எல்லாத்துக்குமே சிபிஓ, அதான் எஸ்ஐ அதிகாரி மாதிரி கொடுத்துருவாங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷன் டிகிரி. ஓகேங்களா? இதுக்கு என்னது குவாலிஃபிகேஷன் டிகிரி தான். இதுலையும் எக்ஸாம் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் லிட்டில் பிட் ஒரு வேற மாதிரி இருக்கும். நான் எக்ஸாம் பேட்டர்ன் அப்புறமா சொல்றேன். ஃபர்ஸ்ட் என்ன எக்ஸாம் இருக்கு பாத்துடலாம். ஓகேங்களா? இது வந்து எஸ்ஐ. இப்போ நம்ம நிறைய பேரு இந்த டிகிரி குவாலிஃபிகேஷன் இல்லாம தேர்வு சொல்லுங்க சார், அவங்களுக்கான ஒரு பெரிய ஒரு சான்ஸ், ஒரு நல்ல நம்பர் ஆஃப் வேகன்சி வரும். ஓகேங்களா? வேகன்சி அப்புறமா சொல்றேன் எவ்வளவுங்கிறத. உதாரணத்துக்கு சிபிஓ பாத்தீங்கன்னா ஆவரேஜா ஒவ்வொரு வருஷமும் ஐயாயிரத்துக்குள்ள வேகன்சி வரும். உதாரணத்துக்கு இப்ப கூட வேகன்சி வந்து இந்த மாசம் எக்ஸாம் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் வேகன்சி வெளியிட்டு இருக்காங்க. ஐயாயிரத்துக்குள்ள ஒவ்வொரு தடவையும் கண்டிப்பா வேகன்சி வருது சிபிஓ. ஓகேங்களா? இது ஆல் இந்தியா லெவல்ல. அடுத்து ஜிடி ஒரு நல்ல வேகன்சி. தமிழ்நாட்டுல எப்படி டென்த் குவாலிஃபிகேஷன்ல பிசி எக்ஸாம் இருக்கோ, போலீஸ் எக்ஸாம் இருக்கோ, அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஜிடி எக்ஸாம். ஓகேங்களா? டென்த்து தான் குவாலிஃபிகேஷன். அருமையான எக்ஸாம். கிட்டத்தட்ட கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமா எடுத்து பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் வேகன்சியை தொற்றுது, அசால்ட்டா தொற்றுது. நான் அடுத்த ஒரு வீடியோலயே உங்களுக்கு வந்து நான் பாக்குறேன், தனியா ஷார்ட்ஸ் வீடியோ ரெடி பண்றேன். ஒரு சார்ட்டே இருக்குது. கடந்த அஞ்சு வருஷம் வே நோட்டிபிகேஷன்ல கன்ஃபார்மா நோட்டிபிகேஷன் விடும் போது இருபது முப்பது விட்டாலும் இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி ஐம்பதாயிரத்தை டச் பண்ணிடுது. ஒரு சில டைம் ஐம்பதாயிரம் தாண்டி இருக்கு. போன வருஷம் நோட்டிபிகேஷன் ஐம்பத்தி மூணாயிரம் வேகன்சி. அப்போ ஜிடியில ஆல் ஓவர் இந்தியால பார்க்கும்போது ஐம்பதாயிரம் வேகன்சி. திருப்பி சொல்றோம், எல்லாத்துலயுமே பெண்களுக்கு தனி வேகன்சி அலோகேட்டும் பண்ணிடுறாங்க. தாராளமா பெண்களும் தாராளமா அப்படி பண்ணலாம். ரொம்ப கட் ஆஃப் எல்லாம் கம்மியா தான் இருக்குது பெண்களுக்கு. ஓகேங்களா? ரைட். அப்ப ஜிடியில டென்த் குவாலிஃபிகேஷன்ல ஐம்பதாயிரம் வேகன்சி ஒவ்வொரு வருடமே போன வருஷம் நடந்தது, அதுக்கு முந்தின வருஷம் நடந்தது, இந்த வருஷம் நோட்டிபிகேஷன் வரப்போகுது. கம்மிங் நோட்டிபிகேஷன் அதுதான் பெரிய அளவுக்கு எதிர்பார்க்கக்கூடியது. ஓகேங்களா? இது எக்ஸாம் பற்றி நான் சொல்றேன். அடுத்து என்ன எக்ஸாம் இருக்கு பாத்தீங்கன்னா ஆர்பிஎஃப். ஓகேங்களா? அப்போ ஆர்பிஎஃப்னா ரயில்வே போலீஸ் ஃபோர்ஸ். ஓகேங்களா? இதை ஒன்ஸ் அப்பான் ஏ டைம், ஒன்ஸ் அப்பான் போன வருஷம் வரைக்கும் இதை யார் நடத்துறாங்கன்னா ஆர்ஆர்பி நடத்துறது. ஓகேங்களா? போன வருஷம் வரைக்கும் ஆர்ஆர்பி நடத்துனது. இப்ப ஆர்ஆர்பி கிட்ட இருந்து அதை யார் டேக் ஓவர் பண்ணிட்டாங்க அப்படின்னா எஸ்எஸ்சி டேக் ஓவர் பண்ணிக்கிட்டாங்க. ஓகேங்களா? எஸ்எஸ்சி தான் இதுக்கப்புறம், அதுவும் சொல்லும் போதே சொல்லிட்டாங்க, வருடா வருடம் இதுக்கப்புறம் ஆர்பிஎஃப் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதனால இதுல எக்ஸாம் பேட்டர்ன் சேஞ்ச் ஆகும். இப்போது நான் இது எக்ஸாம் பேட்டர்ன் சொல்றேன். ஓகேங்களா? ஆர்பிஎஃப்ல ரெண்டு நோட்டிபிகேஷன் வரும். ஒன்னு பிசி, இன்னொன்னு எஸ்ஐ. நீங்க ரயில்வே ஸ்டேஷன்ல பாத்துருப்பீங்க, ரயில்வே ஸ்டேஷன்லயும் போலீஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அதுதான் அந்த போஸ்டிங் தான் இந்த பிசிஎஸ்ஐ. பிசிக்கு சேம் டென்த் தான் குவாலிஃபிகேஷன், ஒரு நல்ல நம்பர் ஆஃப் வேகன்சி வரும். எஸ்ஐக்கு சொல்லும் போது டிகிரி குவாலிஃபிகேஷன். ஓகேங்களா? இப்போ காவல்துறைக்கு தான் போகணும்னு நினைக்கிறவங்க, காவல்துறை தான் என்னுடைய பேஷன், அதுதான் நான் கண்டிப்பா அங்கதான் போகணும்னு நினைக்கிறவங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளை தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஊர்லயும் ஒரு வாய்ப்பு இருக்கு எஸ்ஐபிசின்னு, அதை தவற விடுறீங்க. அது அது எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்குது, எனக்கு இன்னொரு ஒரு செகண்ட் சான்ஸ்னு ஒண்ணு இருந்தா எல்லாருக்குமே ஒரு சப்போர்ட்டிவா இருக்கும்ல, அதுக்காக தான் இது அவேர்னஸ். அது அதுவும் உங்க எய்மா வச்சுக்கோங்க. இதையும் சைடுல அப்ளை பண்ணி படிக்க ஆரம்பிங்க, அதுக்காக தான் சொல்லுது. ஓகேங்களா? இப்போ நோ எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் எப்பவும் போல சிபிஓ பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எக்ஸாமே கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கும். பேப்பர் ஒன்னு, அதுக்கப்புறம் பிசிக்கல் டெஸ்ட். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் பேப்பர் டூ, இந்த மாதிரி பேட்டர்ன்ல இருக்கும். ஓகேங்களா? பேப்பர் ஒன்னு பிசிக்கல் டெஸ்ட், அப்புறம் பேப்பர் டூ, இது வந்து சிபிஓக்கான பேட்டர்ன். ஓகேங்களா? இதுலயும் பாத்தீங்கன்னா செக்ஷனல் டைமிங் இருக்கும். ஒவ்வொரு ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ், ரீசனிங்கு, அப்புறம் இங்கிலீஷு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்ஸ், சாரி நம்ம ஜிகே ஜென்ரல் அவேர்னஸ் சொல்றோம். ஓகேங்களா? ரைட். அடுத்து ஜி ஜிடி வந்துட்டீங்கன்னா மொத்தம் எண்பதே கொஸ்டின் தான். ஓகேங்களா? நாலு சப்ஜெக்ட், ஒரு சப்ஜெக்ட்டுக்கு இருபது கொஸ்டின், ஒரு கொஸ்டினுக்கு ரெண்டு மார்க், நூத்தி அறுபது மார்க். நீ மார்க்கை கண்டுக்கிடாத, கொஸ்டினை மட்டும் கவனிச்சுக்கோ. எண்பது கொஸ்டின் தான். ஓகேங்களா? ஒவ்வொரு சப்ஜெக்ட் இருபது, மேக்ஸ்ல இருபது, ரீசனிங் இருபது, ஜிகேல இருபது, ஜிகே கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் சேர்த்து இருபது, ஜென்ரல் இங்கிலீஷ்ல இருபது, அவ்வளவுதான். மொத்தம் நாலு இருபது இருபது இருபது, இதுதான் பேட்டர்ன். ஓகேங்களா? எண்பது. நிறைய பேருக்கு இங்கிலீஷ் வராது வராதுன்னு நினைப்போம். ரொம்ப கடினமான இங்கிலீஷ் இது இருக்க போறது கிடையாது. உனக்கு அப்படி வரலன்னா கூட பரவாயில்ல, லிமிட்டட் இங்கிலீஷ் அட்டன் பண்ணிட்டு மீதி எல்லாத்தையும் நீ வந்து என்ன பண்ணலாம், நல்லா அட்டன் பண்ணலாம். மேக்ஸ் ரீசனிங் எல்லாம் இருக்குது, அதை தாராளமா நீ அட்டன் பண்ணலாம். முக்கியமான விஷயம், இந்த எக்ஸாம் தமிழ்ல இருக்கு. ஓகேங்களா? இதுவும் தமிழ்ல இருக்கு, ஆர்பிஎஃப் எஸ்ஐபிசியும் தமிழ்ல இருக்கு. ஓகேங்களா? சிபிஓ மட்டும் தமிழ்ல கிடையாது. ஓகேங்களா? ஜிடி நான் தமிழ் மீடியம் தான் சார் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா தமிழையும் மேக்ஸ் ரீசனிங்கா எழுதலாம். இங்கிலீஷ் மட்டும் நம்ம இங்கிலீஷ் எழுதி ஆகணும். ஓகேங்களா? ரைட்டா? இது ஒரு நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசிக்குரிய சார் ஆர்பிஎஃப் உடைய பிசிஎஸ்ஐக்கு எஸ்எஸ்சி கிட்ட இந்த எக்ஸாம் போயிட்டதுனால இதோடைய பேட்டர்ன் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. ஓகேங்களா? பழைய பேட்டர்ன் வந்து ஆர்ஆர்பியோடைய பேட்டர்ன் நடக்கும். ஓகேங்களா? ஜென்ரல் அவேர்னஸ், ரீசனிங், மேக்ஸ் நடந்துட்டு இருந்தது. இப்போ எஸ்எஸ்சி போனதுனால அவங்க புது பேட்டர்ன் ஃபாலோ பண்ணலாம்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அது அப்டேட் வந்த பிறகு நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இதுதான் மத்திய அரசிலும் இவ்வளவு காவல்துறை வாய்ப்பு இருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப இதுல அப்கமிங் நமக்கு முக்கியம். ஏன்னா இப்பதான் நீங்க வீடியோ பாக்குறீங்க, அவேர்னஸ் எடுக்கிறீங்க. இது ஆல்ரெடி இந்த எக்ஸாம் வந்து இப்ப நடத்திட்டாங்க. ஓகே, இதுக்கப்புறம் இன்னும் வர்றதுக்குன்னு ஒரு வருஷம் ஆகும். ஆனா இப்போ லாஸ்ட் இயர் நடத்தின ஜிடி எக்ஸாம் ரிசல்ட் முடிஞ்சு மெடிக்கல் தான் முடிய போகுது. இப்போ அடுத்த அப்கமிங் ஜிடி எக்ஸாம் வரப்போகுது. இந்த மந்த் இல்லைன்னா அடுத்த மந்த் கன்ஃபார்ம் நோட்டிபிகேஷன் வரப்போகுது. ஓகேங்களா? அப்போ நம்ம அதை நோக்கி நம்ம நகர ஆரம்பிக்கணும். அப்போ அதுக்குரிய பேட்டர்ன் என்ன, அதுக்குரிய சிலபஸ் என்ன பார்த்து அடுத்த கட்டத்தை அதை படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. நம்ம ஊர்ல பிசி எக்ஸாம் தவற விட்டவங்க டிகிரி இருக்குன்னா அவங்க எல்லா எக்ஸாம் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை சார் நான் டென்த்து தான் படிச்சிருக்கேன், எனக்கு வேற வாய்ப்பு தான் நினைக்கிறவங்க தாராளமா இதை பயன்படுத்திக்கலாம். திருப்பியும் சொல்றேன், நல்ல நம்பர் ஆஃப் வேகன்சி அதை நம்ம பயன்படுத்திக்கணும். பெண்களுக்கு கட் ஆஃப் ரொம்ப கம்மியாகவும் தான் இருக்கும். ஓகேங்களா? ரைட். இது இல்லாம ஆர்பிஎஃப் இதுதான். ஓகேங்களா? Thank you.